அட வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்களாக்கும். இப்போ கிடைக்கிற சீட்டும் கிடைக்காம போயிடுச்சு. ஏண்டி நான் என்னடி சொன்னேன்? நல்ல பிஸ்னஸாக இருக்குன்னு தானே சொன்னேன். அட அது எனக்கு தெரியாதாக்கும். அடுத்து போகிற ஸ்கூல்லையாவது வாயை வச்சுட்டு சும்மா இருங்க. அப்பாடா, வேற ஒரு கான்வென்ட்டுக்கு வந்தாச்சு. என்னது இவ்வளோ கூட்டமாக இருக்குது? செக்யூரிட்டிகிட்ட கேட்போம். ஏப்பா, உள்ளே ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குதா? தெரிஞ்சுக்கணும்னா துட்டு வெட்டணும். ஆ, கான்வென்ட்டுங்கிறது எவ்வளோ சரியாக இருக்குய்யா. உள்ள ஏலம் நடக்குது. ஏலமா? ஆமாம், எல்கேஜி சீட்டு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. கலெக்டர் மந்திரின்னு ஏகப்பட்ட பேர் போட்டி. யார் அதிகமாக கேட்குறாங்களோ அவங்க பிள்ளைக்கு யோகம். ஏண்டி மல்லிகா, இங்கே நமக்கு கிடைக்காது, கிளம்பு. அட முயற்சி பண்ணி பார்க்கலாமேங்க. ஏண்டி நமக்கு மேலே பெத்த பெத்த தலைங்களா நிற்கிது. ஆமாம், நீங்கள் எந்த ஜென்மத்தில் சீட்டு வாங்குற மாதிரி எனக்கு தெரியல. ஆஹா, அப்பா அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காங்களே. என்னது நம்மளை இப்படி ஏற இறங்க பார்க்குறாங்க? ஏண்டா பட்டாபி, நான் ஊருக்கு போகிறப்ப பசு மாதிரி இருந்தேன். ஊர்லேருந்து நான் திரும்பி வர்றேன், இப்போ கொசு மாதிரி ஆயிட்டியேடா. என்னப்பா பண்ணுறது, பயங்கரமான அலைச்சல். எல்கேஜி சீட்டுக்காக ஒரு ஸ்கூல் விடாமல் சுற்றினதுனால உடம்பே வீக்காக போயிடுச்சு. ஆமாம், யாரோட குழந்தைக்கு சீட்டு வாங்க அலைஞ்ச? என்னோட குழந்தைக்கு தான்ப்பா. என்னடா சொல்கிற? கல்யாணம் முடிஞ்சு மாதம் மூணு கூட முடியலை, அதுக்குள்ளே எதுக்குடா சீட்டு? அப்பா, முதலிரவு அன்னைக்கு என் பொண்டாட்டி என்ன சொன்னா தெரியுமா? இங்கே பாருங்க, நீங்கள் டிகிரி படித்தோன்னு நம்பி காதலிச்சு கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். ஆனால் நீங்கள் டிகிரி காப்பி ஆற்றிட்டு இருந்தவர்னு இப்போ தெரிஞ்சு போச்சு. அதுக்கான தண்டனையை உங்களுக்கு கொடுக்காம விட மாட்டேன். என்ன டைவர்ஸ் தானே பண்ண போகிற? ஆ, அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன். என்ன அது டைவர்ஸு ஓல்டு ஃபேஷனா? ஏண்டி இப்போ தாண்டி அது அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குடி. இப்போது எல்கேஜி சீட்டோட ரேட்டு கண்ணா வெண்ணான்னு ஏறி போய் கிடக்கு. நமக்கு குழந்த வளர்ந்து அது வளர்ந்து மூணு வயசு ஆகிறதுக்குள்ளே ரேட்டு எங்கேயோ போயிடும். அதனால் நீங்கள் இப்போவே அட்வான்ஸாக சீட்டு வாங்குறீங்க. சீட்டு வாங்கினாதான் நமக்கு முதலிரவு. ஆஹா, இதுக்கு நீ என்ன டைவர்ஸே பண்ணியிருக்கலாமே. ஆ ஆ, பெற்றுக்கிறது சுலபம், சீட்டு வாங்குறது ஏன் கஷ்டம். அதனால் சீட்டு வாங்கிட்டு பெற்றுக்குவோம். பெற்றுக்கிட்டே சீட்டு வாங்கலாமேம்மா. நோ, இதுதாம்மா நடந்தது. எல்கேஜி சீட்டு கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு உன்னை விட என் மருமக நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கா. முதல்ல சீட்டை வாங்கிறதுக்கு வழியை பாரு. ஆஹா, என்னோட சம்பாத்தியத்துக்கு எனக்கு இந்த ஜென்மத்தில் முதலிரவு நடக்குமா? எனது மனசாட்சி வருது. அடே, முதலிரவு நடக்காத வரைக்கும் சந்தோஷப்படுறா. என்னது சந்தோஷப்படுறதா? ஆமாண்டா அறிவு கெட்டவனே, முதலிரவு நடந்து குழந்த பிறந்தா சீட்டு வாங்கணும்ல. அப்போது ஒரு சீட்டுக்காக எனக்கு முதலிரவே வேணான்றியா? என்னது மனசாட்சி மறைஞ்சிருச்சு. ஆஹா, நம்ம பிரச்சனைக்கு மனசாட்சியால் கூட பதில் சொல்ல முடியலையே. ம்.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.